அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்யும் பொழுது அந்த துவாவிற்கு சீக்கிரமாக அங்கீகாரம் கிடைக்க நம்மை விட நெருக்கமான ஒருவரை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதற்குத்தான் தவசுல் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த தவசுலை சஹாபாக்கள் செய்துள்ளார்கள் என்பதற்கு உமர் அலி அல்லான் அவர்களும் அப்பாஸ் அலி அல்லான் அவர்களும் மழை வேண்டி துவா செய்த நிகழ்வை ஆதாரமாக கடந்த வீடியோவில் நாம் சொல்லியிருந்தோம். தற்பொழுது இந்த தவசுல் சம்பந்தமாக சலஃபு சாலிஹின்களான முன்னோர்களுடைய கருத்து என்ன, ஹதீஸிலும் குர்ஆனிலும் இதற்கு ஆதாரம் இருக்குகிறதா என்பதை பற்றியெல்லாம் விரிவான ஒரு வீடியோ தான் இது. குறிப்பாக தவசுலை எதிர்க்குகிற இப்னு தைமியா, முஹம்மது பின் அப்துல் வஹாபு அவர்களுடைய உலமாக்கள் சொல்லுகிற வாதங்களுக்குண்டான தெளிவான பதில் கொடுக்குகிற ஒரு விரிவுரைதான் இந்த காணொளியில் நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் சௌகரியத்திற்காக இரண்டு வீடியோக்களாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுவே போதுமானது வஹாபிய வாதங்களை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசுவதற்கு என்று நான் நம்புகிறேன். அல்லாஹு தௌஃபீக் செய்தருள்வானாக.
இப்னு தைமியா தவசுலை கூடாது என்று சொல்வதாக ஒரு அபிப்பிராயம் வந்திருந்தது.
ஆமா, இப்னு தைமியா தான் இஸ்லாமிய வரலாற்றிலேயே முதல் முதலாக தவசுல் கூடாது என்று சொன்ன ஒரு இமாம் இப்னு தைமியா தான். இந்த வழிகேடான பொய்யான கொள்கையை மக்களுக்கு மத்தியில் புகுத்தியது இப்னு தைமியாவும் அவர்களுடைய ஒரு சில மாணவர்களும், அதற்கு பின்னால் வந்த முஹம்மது பின் அப்துல் வஹாபும் அவருடைய கொள்கையாளர்களான உலமாக்களும் தான். இவர்களை தவிர்த்தால் இஸ்லாமிய வரலாற்றில் எந்த அறிஞர் பெருமகனும் தவசுல் கூடாது என்று சொல்லவே இல்லை. இப்ப இப்னு தைமியா கூட தவசுல் கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு குர்ஆன் ஆயத்தையோ அல்லது ஒரு ஹதீஸ், அது லஈஃபான ஹதீஸாவது இருக்கட்டும், கூடாது என்பதற்கு அவர் தன்னுடைய கிதாபு மஜ்முஅல் ஃபதாவால கொண்டு வரவே இல்லை. இந்த கமெண்ட்ல வந்து சிலர்கள் சப்பக்கட்டு கட்டுறாங்க இல்லையா, இதே மாதிரி தான் அல்லாஹ்விடத்துல தான் துவா செய்யணும், அல்லாஹ்விடத்துல தான் துவா செய்யணுங்கிறதான் சொல்றாரே தவிர தவசுல் கூடாது என்பதற்கு ஒரு குர்ஆன் வசனத்தையோ அல்லது ஒரு ஹதீஸையோ ஒரு ஆதாரத்தையும் அவர் கொண்டு வரவில்லை. இவர்களால் கியாமத்து நாள் வரைக்கும் கொண்டு வரவும் முடியாது.
சலஃபு சாலிஹீன்கள் யாரும் அதை செய்யவில்லை என்பதையே ஒரு ஆதாரமாக சொல்லுகிறார்.
சலஃபு சாலிஹின்கள் யாரும் அதை செய்யலை அப்படிங்கிறதே அபாண்டமான ஒரு பொய் இருக்கட்டும். இனி சலஃபு சாலிஹின்கள் செய்யாததெல்லாம் ஷரீஅத்தில ஷிர்காகவோ ஹராமாகவோ ஆகும் அப்படின்னு எந்த இமாமாவது ஒரு உசூல் சொல்லியிருக்கிறாங்களா? அதுவே மக்களை வழிகெடுத்துகிற ஒரு சதியாகும். இனி சலஃபு சாலிஹின்கள் எல்லோரும் பரவலாக தவசுல் செய்து துஆ செய்திருக்கிறார்கள் என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்கிறது. சலஃபு சாலிஹின்கள் தவசுல் செய்யவில்லை என்பது அபாண்டமான பொய்யாகும்.
இதில் குறிப்பாக இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தவசுல் கூடாது என்று சொன்னதாக இப்னு தைமியோட கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது.
இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிதாபு ஃபிக்ஹுல் அக்பர். இந்த ஃபிக்ஹுல் அக்பருக்கு ஒரு விரிவுரை எழுதியிருக்கிறாங்க நம்முடைய ஷேக் முல்லா அலியினுல் காரி. அந்த ஷரஹ் ஃபிக்ஹுல் அக்பர் தான் இந்த கிதாப். இந்த கிதாபில் அந்த கருத்தை முல்லா அலி காரி அவங்க கொண்டு வர்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் படிங்க.
கால அபூ ஹனீஃபத் ரஹிமஹுமுல்லா வசாஹிபாஹு, இமாம் அபூ ஹனீஃபா அவர்களும் அவருடைய இரு சாஹிபுகளான யூசுப் ரஹ்மத்துல்லா அலி, முஹம்மது ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறுகிறார்கள், யுக்ரஹு ஐ யகூல ரஜுலு, ஒரு மனிதன் கூறுவது வெறுக்கப்பட்டதாக ஆக்கியிருக்கிறது.
ரஹிமஹுல்லா ரஹிமஹுல்லா.
அஸ்அலுக பிஹக்கி ஃபுலானின் அவு பிஹக்கி அம்பியாயிகா ஒரு சுலிகா.
ஆமா, அல்லாஹுடைய நபிமார்களையும் ரசூல்மார்களையோ அல்லது ஏதாவது ஒரு மனிதரையோ அவருடைய ஹக்கை கொண்டு அல்லாஹுடத்தில் கேட்பது மக்ரூஹ் ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அங்க எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், இதுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வசீலா தேடுவது ஷிர்காக ஆயிருந்தால் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மஹுல்லா அவர்கள் அதை மக்ரூஹ்னா சொல்லணும், ஷிர்க ஷிர்க்குன்னு தானே சொல்லணும், குறைஞ்சபட்சம் ஹராம் என்றாவது சொல்லி இருக்கணும் இல்லையா? மக்ரூஹ் என்று சொல்லியதிலிருந்து அந்த செயல்பாடு ஷிர்கல்ல என்பது தெளிவாக புரிந்து விடுகிறது. இனி அடுத்து பிஹக்கி ஃபுலானின் அப்படின்னு கேட்பது எனக்கு வெறுப்பிற்குரிய மக்ரூஹாக இருக்குகிறது என்று இமாமுல் ஆலம் அவர்கள் சொன்னதனுடைய விளக்கத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் சொன்னதில் நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம், அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்தை நமக்கு அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அதாவது இறைவனின் மீது எந்த படைப்பும் ஒரு நிர்பந்தத்தையும் செலுத்த முடியாது என்கிற விஷயம். அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான், யாரும் அல்லாஹு மீது நிர்பந்தத்தை செலுத்த முடியாது. உதாரணமாக உலகத்தில் ஒரு அரசர் இருக்கிறார். இந்த அரசருக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணம் வந்து அதை செய்வதற்குண்டான திட்டமிடுகிறார். இந்த நேரத்தில் அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரிமார்களோ அல்லது ஒரு சிற்றரசரோ இதை வேண்டாம் என்று அரசரிடத்தில் வந்து சொல்லுகிறார். அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசனுக்கு முழுமையாக இருந்தும் இந்த மந்திரியோ சிற்றரசனோ சொன்னதின் காரணமாக, ஏன்னா இவர்களுடைய பேச்சை கேட்காவிட்டால் ஏதாவது விபரீதத்தை செய்து விடுவார்களோ என்று பயந்து தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட அவர்களின் நிர்பந்தத்திற்கு தலை சாய்க்குகிற ஒரு செயல்பாடு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்று ஒரு அரசன் அல்ல அல்லாஹ். அல்லாஹ் பேரரசனாக இருக்கிறான். அவன் மீது நிர்பந்தம் செலுத்துவதற்கு ஒரு படைப்பிற்கும் உரிமை கிடையாது. இது நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயமாகும். இப்போ பி ஹக்கி அம்பியாயிக்க ஒரு ருசுலிக்க என்று சொன்னால், உன்னுடைய ரசூல்மார்கள் உன்னுடைய நபிமார்களுக்கு உன் மீது இருக்கக்கூடிய நிர்பந்தித உரிமையை கொண்டு கேட்கிறோம். இப்படி எந்த முஸ்லிமும் அல்லாஹ்விடத்தில் கேட்பது கிடையாது. மாறாக அல்லாஹ் அந்த ரசூல்மார்களுக்கும் நபிமார்களுக்கும் இறை நேசர்களுக்கும் கொடுத்திருக்கிற கண்ணியத்தையும் நெருக்கத்தையும் வைத்துதான் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கிறோம். அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் சொல்வது, இது போன்ற நிர்பந்தித உரிமையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது.
ஏன்னா அப்படி ஒரு நிர்பந்தித உரிமை யாருக்கும் இறைவன் மீது கிடையாது என்பதாகும். அதைத்தான் அதனுடைய அடுத்த வாசகம் படியுங்கள், அதில் தெளிவாக சொல்லுகிறார்கள்.
இது லைஸ லி அஹதின் அலல்லாஹி ஹக்குன்.
ஆமா, அல்லாஹ்வின் மீது யாருக்கும் நிர்பந்தித உரிமை கிடையாது, அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். அப்ப அப்படி பி ஹக்கி என்ற வார்த்தையை கொண்டு அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு வரக்கூடாது, அதைத்தான் நான் வெறுக்கிறேன் என்று அபு ஹனீஃபா இமாம் அவர்களும் சாஹிபாக்களும் சொல்றாங்க. இப்ப இந்த கருத்து கூட ஆரம்ப காலகட்டத்தில் அபு ஹனீஃபா அவங்க சொன்னதுதான். பிற்காலத்துல அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்தே சில ஹதீசுகள் கிடைக்கிறது. அந்த ஹதீஸ்ல நாயகமே துவா செஞ்சிருக்கிறாங்க பி ஹக்கி என்பதாக சொல்லி. அப்போ இந்த கருத்தை அவர்கள் மாற்றுகிறார்கள். அப்பவும் பி ஹக்கி என்பதை கொண்டு துவா செய்யக்கூடாது என்ற கருத்தை தான் மாத்தினாங்க. அல்லாஹுவின் மீது நிர்பந்தித உரிமை யாருக்கும் கிடையாதுங்கிற நம்பிக்கை அப்பவும் இப்பவும் இருக்கத்தான் செய்கிறது இஸ்லாமிய உலகத்திற்கு. அப்ப ஹதீசுகளில் வந்த பி ஹக்கி அப்படிங்கிறதுக்கு பி ஹுர்மதி, கண்ணியத்தை கொண்டு என்பதாக அர்த்தம் வைக்க வேண்டும் என்று அதற்கு கீழே தெளிவாக அபு யூசுப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னது அந்த கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. படியுங்கள்.
அஜாசஹு அபு யூசுப் லம்மா பலகஹுல் அசர்.
ஆமா, அசர்னா ஹதீசுகள், அது சம்பந்தமான ஹதீசுகள் அபு யூசுப் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு கிடைத்த பொழுது அவர்கள் பிற்காலத்தில் அந்த கருத்தை மாற்றிக்கொண்டார்கள்.
அப்போ அந்த விஷயத்துல ஹதீஸு கிடைச்சதுக்குன்னு சொன்னீங்களே, அது எந்த ஹதீஸ்?
ஆமா, தவசுலை அங்கீகரிக்கிற ஹதீசுகள் தானே ஏராளமாக இருக்கிறது, குர்ஆன் வசனம் கூட இருக்கிறது. ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப இப்னு தைமியா சொன்னார் இல்லையா, சலஃபு சாலிஹீன்கள் யாருமே அங்கீகரிக்கலன்னு அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் எதிர்த்திருக்கிறாங்க என்று, அதற்கு தான் இந்த பதில் சொன்னேன். சலஃபு சாலிஹீன்கள் எல்லோரும் அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பதற்கு அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் ஒரு சான்று. இனி அடுத்த சான்று மாலிகி மத்ஹபனுடைய இமாம் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காலத்துல அன்றைய நாட்டினுடைய ஹலீஃபா மன்சூர் அவர்கள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு நாயகத்தை ஜியாரத்து செய்வதற்காக மதீனா வந்த பொழுது மஸ்ஜிது நபவியில மாலிக் இமாம் அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப மாலிக் இமாம் அவர்களை அழைத்து மன்சூர் கேட்கிறார், நான் கிபிலாவை முன்னோக்கி நின்று துவா செய்யவா அல்லது நாயகத்தினுடைய கபர் ஷெரீஃபை முன்னோக்கி துவா செய்யவான்னு. அப்ப மாலிக் இமாம் அவர்கள் ஹலீஃபா மன்சூர் இடத்தில் சொன்ன ஒரு வார்த்தை உண்டு, ஹுவ வசீலத்துக வ வசீலத்து அபீக ஆதம் அலைஹிஸ்ஸலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய வசீலாவாகவும் உங்கள் தந்தை ஆதமுடைய வசீலாவாகவும் இருக்கிறாங்க. அப்ப அவர்களும் வசீலாவை அங்கீகரித்திருக்கிறார்கள். இனி அடுத்து ஆலுன் நபி தரியாத்தி வஹும் இலைஹி வசீலத்தி என்று சொன்ன ஷாஃபி மத்ஹபனுடைய இமாம் முஹம்மது பின் இத்ரீசு ஷாஃபிஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்து தவஸ்ஸுலை ஆதரிக்கிறார்கள். அதற்கடுத்து ஹம்பலி மத்ஹபனுடைய இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல நேரங்களிலும் தன்னுடைய உஸ்தாதான ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருப்பதை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறில் நமக்கு காண முடியும். த அல்லாஹ முதவஸ்ஸிலம் பிஷாஃபிஇ ரஹிமஹுல்லா என்பதாக அந்த வாசகம் கூட கிதாபுகள்ல வரும். அப்போ மதுஹபுடைய இமாம்கள், சலஃபு சாலிஹின்கள், சஹாபாக்கள் எல்லோர்களும் அங்கீகரித்ததுதான் தவசுல் என்பது, அல்லாமல் மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் அல்ல.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.